உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை 4:47 தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 7:12 வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 19ஆம் தேதி காலை 7:59 வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை 7:22 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 8:08 வரை நீடிக்கும். இராகு காலம் காலை 8:07 முதல் 9:28 வரை. யமகண்டம் காலம் காலை 10:50 முதல் 12:11 வரை குளிகை காலம். மதியம் 1:33 முதல் 2:54 வரை துர்முகூர்த்தம். மதியம் 1:33 முதல் 1:16 வரை. பின்னர் 2:43 முதல் 3:27 வரை வர்ஜியம். இன்று 11:08 முதல் 12:55 வரை இருக்கும். பிரம்மா முகூர்த்தம் காலை 5:10 முதல் 5:58 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:50 மணி முதல் 12:33 மணி வரை அமிர்த காலம். இரவு 9:51 மணி முதல் 11:38 மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:46, சூரிய அஸ்தமனம் மாலை 5:37, சந்திர உதயம் காலை 4:03, சந்திர அஸ்தமனம் மதியம் 3:43. சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 3:35 PM வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 17ஆம் நவம்பர் 2025 திங்கட்கிழமை. இன்று உங்கள் மனதில் ஒருவித பிடிவாதமும் யாருடைய ஆலோசனையையும் ஏற்காமல் உங்களுக்குள் எழும் உண்மையான உணர்வுகளையும் தள்ளி போடும் நிலையும் தோன்றலாம். இப்படிப்பட்ட அணுகுமுறை முன்னேற்றத்துக்கு தடையாக மாறக்கூடும் என்பதால் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொண்டு முன்னேறுவது முக்கியம். வாழ்க்கையில் மாற்றங்கள் நெருக்கத்தில் காத்திருக்கின்றன. அவற்றை வரவேற்க தயாராக இருந்தால் பல வாய்ப்புகள் தானாகவே திறக்கப்படும்.
உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள் தோன்றினால் அதை புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரின் உதவியை நாடுவது நல்லது. உங்கள் இலக்குகளுக்கான சரியான பாதையை அறிய ஆன்மீக சிந்தனை அல்லது தியானம் போன்றவை புதிய தெளிவை வழங்கும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் ஏமாற்றங்களை தவிர்க்க நிதானமாக ஆய்ந்திடுங்கள். இன்று உங்கள் உணர்ச்சிகள் சில நேரங்களில் அதிகரித்தாலும் மன அழுத்தத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அமைதியாக சமாளிக்க முயலுங்கள். மற்றவர்களுடன் பேசும்போது நேர்மறை அணுகுமுறையை தக்க வைத்தால் உங்கள் மனநிலையும் நாளின் நடைமுறையும் சமநிலையுடன் முன்னேறும். இன்று உங்கள் துணிவும் தன்னம்பிக்கையும் உச்சத்திலே இருக்கும் நிலையில் எதிர்த்து நிற்பவர்களுக்கே உங்கள் சாதனைக்கு மரியாதை செலுத்த வேண்டிய சூழல் உருவாகலாம். நீங்கள் திட்டமிட்ட இலக்குகள் தடையின்றி நிறைவேறும். இளையவர்கள், குறிப்பாக குழந்தைகள் மீது அக்கறையும் பாசமும் அதிகரிக்கும். மேலும் வாழ்க்கை துணைக்கு ஒரு சிறப்பு அன்பு பரிசு கொடுக்க இது மிகவும் அழகான தருணமாகும். தொழில் அல்லது பணிச்சூழலில் இருந்தால் பதவி உயர்வு, அதிகார விரிவு அல்லது புதிய பொறுப்புகள் போன்ற முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை சென்றடையக்கூடும். மாமியார் வீடு அல்லது உறவினருக்கு பண உதவி செய்ய வேண்டிய நிலை உருவானால் அதை நிதானமாக சிந்தித்து மட்டும் முடிவு செய்யுங்கள். ஏனெனில் திருப்பி பெறுவதில் தாமதம் வந்தால் உறவுகளில் தேவையற்ற அழுத்தம் உருவாகலாம். இன்று பேசும்போது பயன்படுத்தும் சொற்களில் கவனமும் மென்மையும் இருக்க வேண்டும். அதே சமயம் உங்க பணித்திறமை மேலும் வலுப்பெறும். குடும்பத்துடன் செலவிடும் நேரம் மகிழ்ச்சியாக அமையும். ஆனால் காதல் உறவில் சிறிய கருத்து வேறுபாடு தோன்றக்கூடும். அதை புத்திசாலித்தனமான உரையாடலால் சீர் செய்யலாம். தந்தைக்கு அளித்த வாக்குறுதிகளை காலக்கெடு தவறாமல் நிறைவேற்றுவது முக்கியம். இது உங்கள் நற்பெயரையும் நம்பகத்தன்மையையும் மேலோங்கச் செய்யும். அரசு திட்டங்கள், முதலீடுகள் அல்லது புதிய பொருளாதார முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன் முழு தகவல்களை உறுதி செய்து கவனமாக முடிவு எடுத்தால் கிடைக்கும் பலன்கள் பாதுகாப்பாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். இன்றைக்கு உங்களைச் சுற்றியுள்ள சூழல் உற்சாகமும் ஒளியும் நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்தினருடன் முக்கியமான விஷயங்களை அமைதியாக பேசி தீர்வுகளை கண்டுபிடிக்க சிறந்த தருணம் கிடைக்கும். உங்கள் திறமையும் செயல்திறனும் வீட்டிலும் சமூகத்திலும் பாராட்டை பெறும். மேலும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் தங்கள் முயற்சிகளின் இனிமையான பலனை உணரத் தொடங்குவார்கள். இன்று உங்கள் எண்ணங்களில் தெளிவும் முடிவெடுக்கும் விதத்தில் உறுதியும் வெளிப்படையாக தெரியும். இதனால் குடும்பத்தில் உங்கள் கருத்துக்கு மதிப்பும் கேட்கும் இடமும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டுதலும் ஒழுக்கத்தையும் அளிப்பதில் உங்கள் பங்கு மிக முக்கியமாக இருக்கும். மேலும் இல்லத்தரசிகள் தங்கள் புத்திசாலித்தனமான திட்டங்கள் மூலம் அனைவரின் கவனத்தையும் கவர முடியும். பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் எதிர்கால நன்மைகளை உருவாக்கும். குடும்ப சூழலில் பரஸ்பர மரியாதை மற்றும் நிதானமான அணுகுமுறை நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். சிக்கலான பிரச்சனைகளையும் நீங்கள் அமைதியாகவும் விவேகத்துடனும் சமாளித்து முடிப்பீர்கள். இந்த உங்கள் சொற்களின் தெளிவும் கருத்து சொல்லும் திறனும் உங்கள் நம்பிக்கையை மேலும் உயர்த்தும். இன்று சட்டத்துறையில் காரியத்தவர்களுக்கு ஆழமான தர்க்கத்திறனும் தெளிவான புரிதலும் வெளிப்படும் நாளாக இருக்கும். மேல் ஆண்மை துறையில் இருப்பவர்கள் தங்கள் கூர்மையான உத்தி மற்றும் நீண்ட நோக்கு பார்வையால் குழுவினரின் நம்பிக்கையை எளிதில் பெறுவார்கள். சிக்கலான மருத்துவ சூழ்நிலைகளில் சரியான தீர்வை முன்வைக்கும் திறன் மருத்துவர் மற்றும் சுகாதார நிபுணர்களுக்கு கிடைக்கும். அதேவேளை தொழில்நுட்பத் துறையில் துல்லியமான பகுப்பாய்வு மற்றும் நுணுக்கமான சிந்தனை மூலம் பல பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வுகள் கிடைக்கும். தனிநபர் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களோடு பேசும்பொழுது தன்னம்பிக்கை நிறைந்த அணுகுமுறையால் நல்ல மதிப்பை உருவாக்குவார்கள். மேலும் மேல் அதிகாரிகளின் கவனத்திலும் உங்கள் யோசனைகள் முக்கியத்துவம் பெறும். அறிவார்ந்த தலைமை பொறுப்பு ஏற்கும் வாய்ப்பும் தோன்றலாம். இருப்பினும் எந்த நிதி முதலீட்டையும் முழுமையாக ஆய்ந்து மட்டும் செய்ய வேண்டும். இல்லையெனில் இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளிடம் அதிக எதிர்பார்ப்புகள் வைப்பது அல்லது அவர்களை கட்டுப்படுத்தும் முயற்சி உறவில் பிளவை உருவாக்கக்கூடும் என்பதால் அணுகுமுறையில் நிதானமும் முதிர்ச்சியும் அவசியம். இளைஞர்கள் தங்கள் இலக்குகளை அடைய கவனம் சிதறாமல் முன்னேற வேண்டும். கணவன் மனைவி உறவில் அன்பும் அமைதியும் நிலைத்திருக்கும். ஆனால் சில விஷயங்கள்ல சற்று கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அது உரையாடலால் எளிதில் சரியாகும். நாளின் இறுதியில் ஒரு சிறிய பொழுதுபோக்கு அல்லது லேசான மகிழ்ச்சியையும் நீங்கள் அனுபவிக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் மனதில் துணைக்கு நேரம் செலவிட வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும், வேலை சுமை, பொறுப்புகள் மற்றும் பிற கடமைகள் காரணமாக அது முழுமையாக சாத்தியமாகாமல் போகலாம். தினத்தின் பெரும்பகுதி தொழில்முறை பணிகளில் மூழ்கி போனாலும் உங்கள் உணர்ச்சிகளை அவர்கள் மனதில் பதியச் சொல்ல மறக்காதீர்கள். நீங்கள் நினைப்பதற்கு மேல் அவர்கள் உங்களோட நிலையை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள் என்பதை இன்று உணர்வீர்கள். காதல் உணர்வுகள் இன்று உங்கள் மனதை கட்டி இழுக்கும். அது தவறல்ல. ஏனெனில் காதல் சில நேரங்களில் இனிய மயக்கத்தைப் போல் நம்மை ஆட்கொள்கிறது. பயமும் பதட்டமும் விட்டு விலகி இத்தருணத்தை மனம் திறந்து அனுபவிக்கவும். இன்று கிடைக்கும் நொடி மீண்டும் வராமல் போகலாம். வெளிப்புற உணர்வுகளை அதிகமாக மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் சமநிலையுடன் நடந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்க மனத்துல லிங்கரிங்காக இருக்கும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் முழுமையாக தெளிவுபடுத்திக் கொண்டே முன்னேறுங்கள். காதல் வாழ்க்கையில் உணர்வு மட்டுமே போதுமானதல்ல. சரியான மனப்பாங்கும் நம்பிக்கை நிறைந்த அணுகுமுறையும் அவசியம். மேலும் இன்னும் உங்கள் உடைமை, பாணி அல்லது நடையில் ஒரு நுட்பமான மாற்றம் கொண்டு வருவது உங்கள் உறவுகளில் புத்துணர்ச்சியையும் புதிய கவர்ச்சியையும் ஏற்படுத்தும். இப்பொழுது உங்கள் தொழில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகளை நோக்கி பார்வையை மாற்றிக்கொள்வோம். இன்று சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய நாள். குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் அவசர முடிவுகள் அல்லது அலட்சியம் தேவையற்ற இழப்புகளுக்கும் ஏமாற்றங்களுக்கும் வழிவகுக்கலாம். உங்கள் வாழ்க்கை முறையில் இன்று சிறிய ஆனால் அர்த்தமுள்ள மாற்றங்களை செய்வது மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும் நம்பிக்கையுடன் உங்கள் இலக்குகளின் பாதையில் முன்னேறவும் உதவும். இந்நம்பிக்கைதான் உங்கள் கனவுகளை நனவாக்கும் முக்கிய உந்து சக்தி. மனநிலையில் சிறிய மாற்றங்களும் உடல் நலத்தில் சோர்வும் தோன்ற வாய்ப்பு உள்ளதால் உடல், மனம் இரண்டையும் ஓய்வூட்டுவது அவசியம். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் முன்வரலாம். ஆனால் இன்று பெரிய முடிவுகளை எடுக்காமல் காத்திருப்பது புத்திசாலித்தனம். சவாலை வாய்ப்பாக மாற்றி பார்க்கும் மனப்பான்மை உங்கள் பலமாக இருக்கும். அதே சமயம் போட்டியாளர்களின் நகர்வுகளையும் கவனமாக பார்வையிடுங்கள். நேர்மறை எண்ணங்களும் நம்பிக்கை நிறைந்த அணுகுமுறையும் உங்கள் பயணத்தை சரியான திசையில் வழிநடத்தும். தொழில் வாழ்க்கையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் சூழலை இன்று காணலாம். எனவே பணித்திறமையில் துல்லியத்தையும் உறவுகளில் சமநிலையையும் பேணுங்கள். உயர்ந்த லாபத்தை கனவு காணும் பேராசையில் ஆபத்தான முதலீடுகள் அல்லது சூதாட்ட முயற்சிகளில் ஈடுபடாமல் இருங்கள். உணர்வுகளை கட்டுப்படுத்தியும் சமநிலையான அணுகுமுறையையும் பேணினால் இன்றைக்கு உங்கள் நாள் அமைதியாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். இன்று வணிகத்துறையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் அணுகுமுறையில் நெகிழ்வும் சூழ்நிலைகளுக்கேற்ப விரைவாக பழகும் திறனும் மிக முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் சரியான அஷ்காசை சந்திப்பதும் வலுவான வலையமைப்பை உருவாக்குவதும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் லாபகரமான ஒப்பந்தங்களையும் திறக்கக்கூடும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள் தங்களின் பொது பிம்பத்தையும் பொறுப்புகளையும் மிகுந்த கவனத்துடன் கையாள வேண்டும். அந்த எச்சரிக்கைதான் எந்த சூழலிலும் அவர்களின் நம்பிக்கையையும் நற்பெயரையும் பாதுகாக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரையில் இன்று ஒரு புதிய ஆரோக்கிய பயணத்தை தொடங்குவதற்கு மிகச்சரியான நாள். எடையை குறைத்தல் அல்லது உடற்தகுதியை மேம்படுத்தல் போன்ற இலக்குகளுக்காக நீங்கள் முன்பே யோசித்திருந்தாலும் இன்று அதற்கான முதல் முடிவை உறுதியாக எடுக்க இயலும். உங்கள் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகரித்திருப்பதால் எடுத்த முயற்சிகளின் நேர்மறையான மாற்றங்களை மிக குறைந்த காலத்திலேயே நீங்கள் அந்த அனுபவிப்பீர்கள். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் 3:35 வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. 2, எந்த விதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது.
நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள்னால் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் 9:51 11:38 மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? 5. காலை 8:07 முதல் 9:28 வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம். 6. மதியம் 12:33 முதல் 1:16 வரை மற்றும் 2:43 முதல் 3:27 வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. 7. உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் 1:33 முதல் 2:54 வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். 8. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம். இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும்.
இன்று 17 நவம்பர் 2025 அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். 7:22 பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் 9:51 முதல் 11:38 வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.